அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அமெரிக்காவினுடைய நியூயார்க் மேயராக ஜஹ்ரான் மம்தானி தேர்வு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எங்கும் மம்தானி, எதிலும் மம்தானி என்று உலக மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் தற்போது ஹம்தானியை சுற்றியே, ஜஹ்ரான் ஹம்தானியை சுற்றியே வருகிறது. அவருடைய பேட்டிகளை பிரசுரித்து பெருமை கொள்கிறது. அமெரிக்காவில் அமெரிக்க அதிபர் பதவிக்கு பிறகு மிக முக்கிய பதவியாக இருக்கக்கூடிய, மிக பவர்ஃபுல் பதவியாக இருக்கக்கூடிய நியூயார்க் அந்த மேயர் பதவியை கடுமையான மோதலுக்கு பிறகு ட்ரம்ப் கச்சை கட்டி கொண்டு களமிறங்கி இவரை தோற்கடிப்பதற்கு கடுமையான வேலைகளை செய்த பிறகு அவைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு ஜஹ்ரான் மம்தானி நியூயார்க்கினுடைய புதிய மேயராக, ஒரு இளைஞராக, ஒரு முஸ்லிமாக, ஒரு சோசலிசவாதியாக, ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவராக அந்த பதவியை கைப்பற்றி இருக்கிறார். உலகெங்கும் இந்த பேச்சே இருக்கிறது. நாமும் பல வீடியோக்களை போட்டிருக்கிறோம். ஜஹ்ரான் மம்தானியை பற்றி பேசுவதற்கு இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். இப்போது ஜஹ்ரான் மம்தானி நியூயார்க்கினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருப்பது போல அமெரிக்காவினுடைய வேறு பல மாநிலங்களிலும் பல முஸ்லிம்கள் மேயர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஜஹ்ரான் மம்தானி தவிர்த்து ஒரு 3 முக்கிய மேயர்களை உங்களுக்கு இந்த பதிவில் அடையாளம் காட்டவிருக்கிறேன். அதாவது மிச்சிகன் மாநிலத்தில் ஒருவர் ஹமூத் என்ற ஒருவர் மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருடைய படத்தை தான் நீங்க என்ன செய்றீங்க, பார்க்குறீங்க. அந்த மிச்சிகனில் உள்ள டியர்போர்ன் என்ற ஒரு நகரத்தின் மேயராக லெபனான் வம்சாவளியை சேர்ந்த இந்த அப்துல்லா ஹுசைன் அல் ஹமூத் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. 2021 இவர்தான் அந்த டியர்போர்னுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டார். தற்போது மீண்டும் அவரை அந்த பகுதியினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய ஆதம் அல் ஹர்பி, இவரும் அந்த மிச்சிகன் மாநிலத்தினுடைய ஒரு பகுதியில் ஹாம்ட்ராம் என்ற நகரத்தினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய அஃப்தாப் புரேவல் என்பவரும், இவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். இவரும் சின்சினாட்டி நகரத்தினுடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இந்த அமெரிக்காவினுடைய தேர்தலை தொடர்ந்து அங்கே இன்னும் சில முக்கிய பொறுப்புகளுக்கு முஸ்லீம்கள் தேர்வாக இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.